மங்கா புகழுக்குரிய உழவர் பெருமக்கள் வாழ்ந்திட்ட இந்த மண்ணிலே வீரம் செறிந்த படை, விவேகம் நிறைந்த படை, உழவர் சமுதாயத்தினுடைய உயர்ந்த படை நிறைந்த இந்த மண்ணிலே அப்பாரு அப்பத்தா அப்பச்சி அமத்தா கற்றுக் கொடுத்து பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரம் தனித்தன்மையை காக்கும் வண்ணமாக தெற்கே பழனிமலை, தென்மேற்கே ஆனைமலை, தென்கிழக்கே வீரமலை, வடக்கே பெரும்பாலை, வடகிழக்கே தீர்த்தமலை எல்லையாக கொண்டு கொங்கு நாடு முழுவதும், கொங்கு தேசம் முழுவதும், கொங்கு மண் முழுவதும், கொங்கு சீமை முழுவதும், கொங்கு மண்டலம் முழுவதும், கொங்கு திருநாடு முழுவதும், கொங்கு வளநாடு முழுவதும் தொடர்ந்து தொய்வில்லாமல் வினாடி பொழுதை கூட வீணடிக்காமல் தேசப்பணியிலே, தெய்வீக பணியிலே, ஆன்மீக பணியிலே, அறப்பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற தமிழச்சி வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எட்டு திக்கிலும் இருந்து அணி அணியாக அலையலையாக ஆர்ப்பரித்து வந்து நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை சின்ன கவுண்டர், பெரிய கவுண்டர், மாப்பிள்ளை கவுண்டர், சின்ன கவுண்டிச்சி, பெரிய கவுண்டிச்சி உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வீறு கொண்ட வேங்கை போல புறப்பட்டு, வில்லின் விசைதொடுத்த அம்பு போல புறப்பட்டு, ஆற்று வெள்ளம் போல் எழுந்து புறப்பட்டு, நல்ல ஆற்றல் பெற்ற சிங்கமாக புறப்பட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தங்கங்கள் அனைவரும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த சொந்தங்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்து, அண்ணன்மார் சாமி பிறந்த அழகிய திருநாடு, அருக்காணி தங்கம் அவதரித்த நாடு, நாடி வரும் பக்தர்களுக்கு நலம் காக்கும் நாடு, நம்மையெல்லாம் வாழ வைக்கும் அழகிய பொன்னிவள நாட்டு தெய்வங்கள் அண்ணன்மார் சாமியினுடைய ஆற்றலோடு நடைபெறுகின்ற ஆகாய மேகங்கள் மழை பொழியும் போது அது ஆதாயம் தேடாது, விழும் என்று தெரிந்தே எழுகிறது அலை, தேயும் என்று தெரிந்தே வளர்கிறது பிறை. இந்த கம்ப்யூட்டர் மையத்திலே விஞ்ஞான யுகத்திலும் கூட அப்பாரு அப்பத்தா அப்பச்சி அமத்தா கற்றுக் கொடுத்து பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரம் தனித்தன்மையை காக்கும் வண்ணமாக கோடான கோடி மக்கள் வாழும் கொங்கு நாட்டிலே சலங்கையை கட்டிக்கிட்டு தெய்வீகத்தின் புகழை பாட வந்திருக்கின்ற தங்கங்களுக்கும் நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக எங்களையும் அழைத்து பெருமை சேர்த்த கொங்கு தீரன் சாம்ராஜ்யத்துக்கும் கொங்கு மாளிகை நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து, கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும், கொங்கு வளரட்டும், குலம் செழிக்கட்டும், உழவன் செழித்தால் உலகம் உயரும், உடலும் உயரும், உழவர் சமுதாய உயர்வுக்கு நன்றி, வணக்கம்.
நல்ல கணபதியை நான்காலமை தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் முந்தியுதித்த விநாயகரே கைலை முக்கண்ணனாருடர் தன்மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் ஏழும் எங்கள் சரஸ்வதியே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் தொந்தி வயிற்று கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் கந்தருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் வேலருக்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயகா முன்னடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் வானத்தை போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளியாடு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் வாணி சரஸ்வதி எந்தன் தாயே நீயும் வந்திடம்மா எந்தன் நாவுதனில்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் வாவு கொன்னி கொளறிடாமல் தாயி நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் அண்ணா நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
செய்தார் தன்னானே நானே தான் நன்னே நானே தான் நன்னே நானே நன்னா. ஓர் தன்னானே தான் நன்னே நானே நன்னா.
செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் மாட்டமே என் சகலோரே கொண்டாடிடுங்கூட்டமே.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி ஹே தங்கி இருக்கின்ற தச்சான அனைவருக்கும் தந்தேன் ஒரு வந்தனம். என் சபையோரே தந்தேன் ஒரு வந்தனம்.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி கூடின கூட்டத்திலே கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுகிறோம். என் சபையுரை கும்பிட்டு நாங்கள் ஆடுறோம்.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி ஹே நாகூர் வீரையா ஒய்யார கம்பீரண்ணாவில் கூடி கொண்டுமே என் சரஸ்வதி நற்கூரணி தருவாய்.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி இங்கடா பாரத தமிழ்நாட்டில் வாடி சுகம்பேர பாலர்கள் கும்மியாட்டமே என் சபையோரே பார்த்து மகிழ்ந்திடுவீர்.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி இங்கடா வள்ளியம்மன் கும்மியை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பீர். என் சபையோரே வாழ்த்தி வீடை கொடுப்பீர்.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி செய்தார் தன்னானே நானே தான் நன்னே நானே தான் நன்னே நானே நன்னா. ஓர் தன்னானே தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே செய்யர் அண்ணானே நானே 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 நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அட சமயபுரத்தவளே மாரி அம்மா சாம்பிராணி வாசகியே தேவி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
அட செக்காச்சி வந்தவளே மாரி அம்மா செங்கண்ணன் தாயாரே தேவி.
ஐயார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.